என் செல்ல குழந்தையே, சாதாரணமாக நினைத்து இன்று இந்த வராகி என்னை நீ கடந்து விடாதே. என் பிள்ளையே, இன்றைய தினம் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. இந்த நாளில் உன்னை தேடி ஒருவர் தானாகவே வந்து மிகப்பெரிய உதவியை செய்ய போகின்றார். என் பிள்ளையே, தேடி வருகின்ற உதவியை நீ உதறிவிடக்கூடாது. உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற உதவிகள் எல்லாமும் இனிமேல் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உனக்கான முன்னேற்றத்தை அடிப்படையாக கொண்டதாக மட்டுமே இருக்கும். இந்த வாழ்க்கையில் எந்த விஷயம் உனக்கு இத்தனை நாளும் கிடைக்காமல் போனதோ, எந்த ஒரு விஷயம் கிடைக்குமா கிடைக்காதா என்று எண்ணி மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயோ, அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக மாற்ற உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் நீ பட்ட அத்தனை அவமானங்களுக்கும் இன்று இந்த நபர் மூலமாக உனக்கு தீர்வு கிடைக்கப் போகின்றது. இன்று நீ அவருக்கு செய்ய போகின்ற ஒரு விஷயத்தினால் அவர் மனம் குளிர்ந்து உனக்காக இந்த உதவியை செய்ய போகின்றார். என் பிள்ளையே, இன்றைய நாளில் உனக்கான நாளாக நீ ஒவ்வொரு நிமிடத்தையும் மாற்றிக்கொள்ள வேண்டும். இங்கு ஒவ்வொருவரும் தனக்கென்று நேரம் போதாமல் ஓடி திரிந்து கொண்டிருக்கின்றார்கள் என் குழந்தை. ஆனால் உனக்கு அப்படியல்ல. நிச்சயமாக ஏதாவது சில நிமிடங்கள் உனக்கு வாழ்க்கையில் மீதம் இருக்கின்றது. அந்த நிமிடத்தை இந்த தாயானவள் நான் சொல்வது போல செய்து உன் வாழ்க்கையில் உனக்கான வாய்ப்புகளை நீயே உருவாக்கி கொண்டால் அதன் பிறகு உனக்கான வெற்றி என்ற ஒன்று நிரந்தரமாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் நிச்சயமாக எத்தனையோ சூழ்நிலைகள் உனக்கு எதிராக இருந்து கொண்டிருக்கின்றது. பல சூழ்நிலைகளை கடந்து, பல வேதனைகளை கடந்து கஷ்டம் என்று என் முன்னால் வந்து நிற்கும் பொழுது இந்த வராகி உன்னை அன்பால் அரவணைத்ததை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. அம்மாவினுடைய ஆறுதல் உனக்கு வாழ்க்கையில் எத்தனை பெரிய முன்னேற்றத்தை கொடுத்தது என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த நேரத்தில் என்ன நடக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கின்றதோ அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடந்தே தீரும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளைக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் நிச்சயமாக மனதிற்கு மிகுந்த ஆறுதலை ஒரு நாள் கொடுக்கும். அந்த ஆறுதல் இந்த வராகி என் மூலமாக உனக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது.
என் பிள்ளையே, இன்றைய நாள் உன் வாழ்க்கையில் உன்னால் மறக்க முடியாத ஒரு நாளாக உனக்கு கிடைக்கப் போகின்றது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்வார்கள் அல்லவா? அதுபோலத்தான் என் பிள்ளையே, இன்றைய நாளில் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய வேண்டிய அதிமுக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? இன்று என் குழந்தை நீ வராகி அம்மாவை வழிபட வேண்டிய நாள். உன் தாயானவள் எனக்கு உகந்த நாள் இன்றைய நாள் வளர்பிறை பஞ்சமி. என் பிள்ளையே, இந்த நாளில் இந்த தாயானவள் என்னுடைய அன்பினை புரிந்து கொண்ட பிள்ளைகள் நிச்சயமாக எனக்கு பூஜைகளை செய்து என்னிடத்திலிருந்து அவர்களுக்கான உதவியினை நிச்சயமாக பெற்றுக்கொள்வார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அம்மா உன் இல்லம் தேடி வந்திருக்கின்றேன். நான் உனக்கான வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றி கொடுக்கத்தான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, முதலில் உன்னுடைய வேண்டுதல்கள் நிறைவேறுவதற்கு முன்பாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை கஷ்டங்களையும் நான் நீக்க வேண்டும். அதுவெல்லாம் உன்னை விட்டு விலகிவிட்டது என்றாலே, உனக்கு இடைஞ்சல்களை ஏற்படுத்துகின்றவர்கள் எல்லாம் உன் வாழ்க்கையை விட்டு விலகிச் சென்று விட்டார்கள் என்றாலே, உனக்கான நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் தொடர்ச்சியாக உனக்கு நடக்க தொடங்கிவிடும். என் பிள்ளை, இந்த நாளில் நான் உன் இல்லத்திலிருந்து செய்யக்கூடிய விஷயங்கள் என்னவென்று நான் சொல்கின்றேன். அதற்கு ஏற்றது போல உன்னை நீ தயார்படுத்திக்கொள். என் பிள்ளையே, இன்று இந்த வராகியானவள் நிச்சயமாக நீ ஏற்றுகின்ற தீபத்தில் உனக்கு காட்சி கொடுக்கப் போகின்றேன். தீபம் ஏற்றி இன்று என்னை வழிபடாத சூழ்நிலை, வழிபட முடியாத நிலை யாருக்கேனும் இருக்குமாயின் நிச்சயமாக வருந்த வேண்டாம். என் குழந்தையே, இந்த தாயானவள் என்னை மனதார நினைத்து, என்னை நீ மனதார அரவணைத்து உன் மனதிற்குள் என்னுடைய நாமத்தை மட்டும் நீ சொல்லிக் கொண்டிருந்தாலே போதும். எங்கிருந்தாலும் இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு முழுமையாக கிடைக்கும் என்பதனை மறந்து விடாதே. அம்மா, என்னிடத்தில் வசதி வாய்ப்புகள் இல்லை, உனக்கு தீபம் ஏற்றக்கூட எனக்கு வழி இல்லை, நான் இருப்பதற்கு எனக்கு வீடில்லை என்று சொல்லி புலம்புகின்ற என் பிள்ளையே, நீ மனதார என்னை நினைத்து விட்டாலே போதும், நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் என்ன தேவை என்பதையெல்லாம் அம்மா நிச்சயமாக பூர்த்தி செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் அத்தனை சுலபமாகவெல்லாம் இந்த வாழ்க்கையில் உன்னை தத்தளிக்க விட்டுவிட மாட்டேன். உனக்கு என்ன தேவை என்பதனை பார்த்து பார்த்து இந்த தாயானவள் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். இப்பொழுது இந்த நிலை உனக்கு கஷ்டமாக இருக்கின்றது. அதை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது.
ஆனால் நாளை உன்னுடைய சூழ்நிலையை என்னால் மாற்ற முடியும். அந்த திறமை உன் தாயானவள் எனக்கு இருக்கின்றது. என்னால் முடியாது என்று சொல்கின்ற காரியம் எதுவும் கிடையாது. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை மாற்றி கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்றால் நிச்சயமாக அந்த விஷயத்தினால் நீ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்து செல்லப் போகிறாய் என்று அர்த்தம். எந்த ஒரு இடத்தில் என் குழந்தை தேங்கி நிற்கின்றாயோ அந்த இடத்தில் நிச்சயமாக உன்னை நான் அங்கிருந்து தேற்றி கொண்டு வந்து விடுவேன் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தைக்கு இந்த வராகியிடமிருந்து நிச்சயமாக உதவிகள் கிடைக்கத்தான் போகின்றது. என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் இருப்பதை நீ உணர்வதற்கான ஒரு தருணம் நான் உனக்கு உருவாக்கி கொடுக்கின்றேன். என்ன தெரியுமா? யாரேனும் ஒருவர் உனக்கு தெரிந்தவர்களோ உனக்கு தெரியாதவர்களோ யாரேனும் ஒருவர் இன்று இந்த பஞ்சமி திதியை பற்றியோ இந்த வராகி வழிபாடு பற்றியோ உன்னிடத்தில் ஒரு வார்த்தை பேசினால் போதும், நிச்சயமாக இந்த வராகி உன்னோடு இருக்கின்றேன் என்பதனை நீ தெள்ளத் தெளிவாக உணர்ந்து கொள்ளலாம். அப்படி யாருமே என்னிடத்தில் பேசவில்லை என்று சொல்வாயானால் என் பிள்ளை, நான் உன்னிடம் பேசிக்கொண்டிருக்கின்றேன் அல்லவா? என் வாக்கினை நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் அல்லவா? வராகியை பற்றியும் இன்று வராகி வழிபாடு பற்றியும் நான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? ஏதோ ஒரு வகையில் உன் செவி வந்து சேரும் இந்த வராகியினுடைய பெயர். நிச்சயமாக அப்படி உன் செவிகளில் வந்து சேர்ந்து விட்டது என்றாலே நீ புரிந்து கொள்ளலாம், இந்த வராகி உன் வாழ்க்கையில் உன்னோடு துணை நின்று கொண்டிருக்கின்றாள். இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றாள் என்பதனை என்ன வேண்டும் என்பதனை நினைத்து நீ வருந்தாமல் நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வந்து உன் கைகளில் சேரும் என்பதனை நீ புரிந்து கொள். வராகியினுடைய பஞ்சமி திதியில் என்னை காண்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கின்றதல்லவா? இந்த வராகியின் முகம் ஏதாவது ஒரு வகையில் உன் கண்களில் பட்டுவிட்டது என்றாலே போதும், நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் அடைந்துவிடப் போகிறாய் என்று அர்த்தம். எந்த நிலை உன் வாழ்க்கையில் வந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்துப்பார். ஆரம்ப காலகட்டத்தில் எதையுமே சொல்ல முடியாத சூழ்நிலையில் திக்கி தவித்தாய். ஆனால் இப்பொழுது சற்று நிமிர்ந்து நிற்க ஆரம்பித்து விட்டாய். எல்லோர் முன்னிலையிலும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கின்ற எண்ணம் உனக்குள் தானாகவே வரத் தொடங்கிவிட்டது. உனக்கே உன்னை பற்றி சிந்திக்கும் பொழுது சற்று விசித்திரமாக இருக்கின்றது. எப்படி நாமா இத்தனை மாற்றங்களை நமக்குள் கொண்டு வந்திருக்கின்றோம்? இதையெல்லாம் நாம் தான் செய்கின்றோமா? ஒருவரிடத்தில் பேச வேண்டும் என்றாலே மனதிற்குள் தைரியம் இருக்காது. ஆனால் இப்பொழுது அதுவெல்லாம் கடந்து நாம் எதையும் செய்ய முடியும், நம்மால் நிச்சயமாக செய்ய முடியும் என்கின்ற நம்பிக்கை நமக்குள் வந்திருக்கிறதே என்று உன்னை பார்த்து நீயே ஆச்சரியப்படக்கூடிய நிலை உன் வாழ்க்கையில் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை இனிமேல் நிச்சயமாக உனக்கான நல்ல சூழ்நிலைகளை நீ எதிர்பார்க்காத நேரத்தில் நல்லபடியாக உருவாக்கி கொடுக்கும். நிச்சயமாக இனிமேல் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு செயல்களையும் நீ இந்த வாழ்க்கைக்கானதாக நம்பி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. இந்த வராகி உன்னை விட்டு வேறெங்கும் செல்ல மாட்டேன். இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, என் மீது அன்பு கொண்ட என் பிள்ளைகள் நிச்சயமாக இன்று என் வாக்கினை கேட்டு விடுவார்கள். என் குழந்தைக்கு இன்று என் வாக்கு ஒருவேளை கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக உன்னுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் சற்று தாமதமாக போகிறது என்று அர்த்தம். இல்லை என்றால் உடனடியாக நடத்திவிட வேண்டிய அத்தனை கூறுகளையும் நான் உருவாக்கி கொடுக்கப் போகிறேன் என்று அர்த்தம். இதை புரிந்து கொண்டால் உனக்கு வாழ்க்கை இன்னமும் அழகாக மாறிவிடும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.